அது வாக்காளர் நாங்கள் சேர்த்தது பார்த்தல 5,33,478 பேர். இங்க மொத்த வாக்காளர் 4 தொகுதியில் எவ்வளவு பேருன்னா 10,588,076 பேர். எத்தனை பூத்துன்னா 1122 பூத்து நம்ம மட்டும் சேர்த்துக்கிறோம். ஒரு ஒரு பூத்திலையும் ஒரு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு 5 உறுதிமொழி சொல்லுகிறார். அந்த 5 உறுதிமொழி எடுக்கிறதுக்கு அதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு பூத்திலும் ஒரு குடும்பங்கள்லாம் சேர்த்து அங்கே எதுக்காகன்னா மக்களுக்கு பற்றி தெரியப்படுத்தணும், தமிழ்நாட்டை எப்படி இந்த ஒன்றிய அரசு புறக்கணிக்குதுன்றதுக்காக தான் இந்த ஒரு நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. வேற மாநிலத்தில் இருக்கிறவங்கள இவ்வளவு பின்பற்றுறாங்க. நம்ம இவரு ஒரு ஒரு இதையும் ஒன்றும் இல்லை. காலை உணவு திட்டத்தை யாரு இங்க ஆரம்பிச்சோன்னா எங்க ஆரம்பிச்சாங்க? கனடா நாட்டில் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அன்னைக்கு இதுல இருந்து வந்தார் அவரு, பஞ்சாப்ல இருந்து. அவர் வந்து அவர் பஞ்சாப்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுகிறார். உங்களோட ஸ்டாலின் வந்துக்குதா, அது நீங்க போய் பாருங்க அந்த கேம்புங்க. இது வரைக்கும் எங்கன்னா இந்தியாவில் எங்கன்னா நடக்குதான்னு பாருங்க. ஒன்றும் இல்லை, நிலங்காக்கும் ஸ்டாலின். நான் நேற்று கூட போய் சனிக்கிழமை போய் பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் பாருங்க, இது வரைக்கும் எங்கேயுமே எந்த மாநிலத்திலும் கிடையாது.